ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம என்ன ஊருக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் தான் வந்திருக்கோம். கும்பகோணத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் நல்லா ஃபேமஸான கோயிலுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை, நாகதோஷம், உத்தரபாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் தடைப்படுது, பாம்பு கனவுல வந்தாலும், இப்போ ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ ஜாதகம் பார்த்துருக்காங்கன்னா நாகதோஷம் ராகு தசை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த கோயில் சிறப்பான கோயில்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநாகேஸ்வரம் கோவில் தான் பெஸ்ட்டான கோயில். வந்து பரிகாரம் பண்ணிட்டு போங்க, நல்லதே நடக்கும். அடுத்த மாதமே கல்யாணம் எல்லாமே நடக்கும், நல்லதே நடக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாம்பு கனவுல வந்தாலும் சரி, இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கோயிலில் தான் வந்து பரிகாரம் பண்ணுறாங்க. நம்ம கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது, திருநாகேஸ்வரம் கோவில். ஓகேவா? வந்து தரிசிச்சுட்டு போங்க. வெளி ஸ்டேட்லேருந்து கூட வந்துட்டு போகிறாங்க நம்ம இந்த கோயிலுக்கு. வெளியூரில் இருக்கீங்கன்னா எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு டைம் வந்துட்டு போங்க. ஓகேவா? நல்லதே நடக்கும். என்ன அதேமாரி இந்த கோவிலில் வந்து கார்த்திகை மாதம் திருவிழா வரும்னு சொல்லியிருக்காங்க. கடனாரி திருவிழா பத்து நாள் விசேஷமாக நடக்குமா. கண்டிப்பாக வந்து எல்லாருமே கலந்துக்குங்க. எப்படின்னா திருநாகேஸ்வரம் மக்கள்கிட்ட எப்படின்னு கேட்டு நம்ம இந்த கோயிலை பற்றி எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நாகதோஷம், ராகுதோஷம் எல்லாமே இருக்குது. இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகம் ஒம்பது கிரகத்தில் ராகுவுக்கான கோயில் இது திருநாகேஸ்வரம். கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்ரு வந்தால் அந்த கோயில் இங்கே இருக்குது. ராகு கோயில் இது. ராகு ராகு பரிகாரம் ஜாதகத்தில் வந்து ராகு தசை உள்ளவங்க கனவுல பாம்பு வந்தாலோ இங்கே வந்து பரிகாரம் பண்ணலாம். புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாண தடை உள்ளவங்க, வீட்டில் குடும்ப பிரச்சனை இருக்கிறவங்க இங்கே வந்து பரிகாரம் பண்ணால் எல்லாமே நல்லது நடக்கும். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து நேரடியாகவே குளத்துல உள்ள தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ள சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளி ஸ்டேட்லேருந்துலாமும் இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து ராகு காலத்தில் வந்து பூஜை நடக்கும். நல்ல கோயில். இங்கே வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் எந்த பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாண தடை உள்ளவங்க எல்லாத்துக்குமே பரிகாரம் செஞ்சிங்கன்னா நல்லது நடக்கும்.
ஹலோ,
அதாவது நாகதோஷம் உள்ளவங்களுக்கு வந்து கோவிலில் வந்து பணம் கட்டிட்டு டோக்கன் வாங்கிட்டாக்கா நாகதோஷம் அவங்க செஞ்சு அபிஷேகம் பண்ணி பிரசாதம் கையில் கொடுத்துருவாங்க. கையில் கொடுத்து வெளில வரக்குள்ள, அதாவது நாகதோஷம் இருந்துச்சுனாக்கா வெளியில் நாகம் வைப்பாங்க. அந்த நாகத்தை வாங்கி இப்போ கையில் வச்சுக்கிட்டு வெளியில் வரக்குள்ள தலையை சுற்றி மூணு சுற்று சுற்றி உண்டியலில் போட்டு வெளில வந்துடணும். அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து வன்னி மரத்தில் வந்து தாலி வாங்கி கட்டுவாங்க. கட்டினாக்கா அந்த தோஷம் கழியும். குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கும், தெரியுங்களா? கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கும். அப்படிங்கிற இந்த நாகதோஷம் உள்ளவங்களுக்கு வந்து நாகதோஷம் இருந்துச்சுன்னா செஞ்சோம்னாக்கா நாகதோஷம் கழியும்.
ஆ.
திருநாகேஸ்வரம்னா ஃபேமஸான ஊர் தான்.
ஆமாம்.
ஓகேவா?
ஆ, ஓகே.
நாகதோஷம் உள்ளவங்க பரிகாரம், ராகு புத்தி, ராகு கேது எல்லாமே இந்த கோயிலில் நல்லா ஃபேமஸான இது.
ஆ. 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 ஃபேமஸானது.
ரெண்டாவது பரிகாரம் பண்ணுறாங்க. இது எப்படிம்மா இது?
ஆமாம். இது வந்து காலதர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், குழந்த இல்லாதவங்க வந்து ராகு கேது புத்தி, ராகு கேது திசை, குடும்ப சூழ்நிலை, உடம்பு முடியாதவங்க அனைத்துக்கும் திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலம் ஃபேமஸ்ஸு.
ஃபேமஸ்ஸு. இதில் வந்து ராகு ஸ்தலத்தில் வந்து செஞ்சால் குழந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். குழந்த இல்லாதவங்களுக்கு அந்த பரிகாரத்துக்கு குழந்த இதாகும். உங்களுக்கு இந்த உடம்பு முடியாதவங்க இங்கே இந்த ஸ்தலத்தில் தான் வந்து மனுஷ ரூபத்தில் இருக்கிறது ராகு கேது அம்பாள், நாகவல்லி நாகக்கன்னி. இது வந்து அபிஷேகம் பண்ணி அந்த பாலை வந்து அவங்களுக்கு குடிக்க கொடுப்பாங்க. அதில் அதில் வந்து நிவர்த்தி ஆகிடும், உங்களுக்கு ஆகிடும். அதுதான்.
இப்போ கண்டிப்பாக இந்த கோயிலோட விசேஷம் வந்து நாகநாத சுவாமி கோயில் கோயிலோட பேர். கோயில் ரைட் சைடில் அம்பாள் இருப்பாங்க, லெஃப்ட் சைடில் ராகு இருப்பாங்க. சென்டராக இருக்குது சிவபெருமான். சிவபெருமானுடைய பேர் நாகநாத சுவாமி கோயில். இங்கே வந்து ராகு வந்து பரிகாரத்துக்கான உள்ள கோயில். அந்த கோயிலில் வந்து கல்யாண தடை, நாகதோஷம், ராகு திசை, ராகு புத்தி, ராகு கேது பரிகாரம், களத்திர தோஷம், புத்திர பாக்கியம், கால சர்ப தோஷம், தொழில், குடும்பம், கல்வி, வேலை வாய்ப்பு இதற்கான பரிகாரங்க பரிகாரம் வந்து இங்கே இந்த கோயிலில் தான் பட பண்ணுவாங்க. இதனுடைய சிறப்பு வந்து இங்கே வந்துட்டு போகிறவங்க எல்லாருக்குமே வந்து குழந்தை இல்லைன்னா குழந்தை கிட பிறக்கும், கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். இதுதான் அந்த கோயிலோட விசேஷம்.
அருள்மிகு நாகநாத சுவாமி திருநாகேஸ்வரம். இது ஒம்பது நவக்கிரகத்தில் எட்டாவது கிரகம் ராகு பகவான். இங்கே வந்து ராகுக்கு வந்து பால் அபிஷேகம் இங்கே சிறப்பு. ராகு கால நேரத்தில் பால் அபிஷேகம் பண்ணும்போது பால் நீல நிறமாக மாறும். அது இந்த கோயிலினுடைய ரொம்ப விசேஷம். ரெண்டாவது சூரிய புஷ்கரணின்னு சொல்லிட்டு இந்த கோயிலினுடைய தீர்த்தம் வந்து சூரிய புஷ்கரணி தீர்த்தம். அதில் வந்து நீராடிட்டு அந்த உள்ளே போய் அந்த பால் அபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் வந்து நீல நிறமாக மாறும். அந்த அபிஷேகம் பண்ணி அந்த பாலை வாங்கி சாப்பிட்டாலே நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்தர தோஷம், ராகு திசை, ராகு புத்தி, இப்படி ராகு சம்பந்தமாக உள்ள அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். இது வந்து ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு வந்தாலே இந்த ராகு சம்பந்தமான அனைத்து தோஷ நிவர்த்திகளும் நிவர்த்தியாகி இது ஒரு தடை மாரி. ஒரு தடைன்னா அதை வந்து இங்கே வந்துட்டு போனோன்னா அந்த ஒரு காரியம் நல்ல காரியத்துக்கு சுப காரியத்துக்கு போகும்போது ஒரு தடை இல்லாமல் அந்த காரியம் டக்குன்னு முடியும். ஒரு திருமணத்திற்கோ ஒரு தொழிலுக்கோ எந்த ஒரு வேலையினாலும் சுப காரியத்துக்குன்னு போகும்போது இங்கே வந்து அந்த அபிஷேகம் பண்ணி அந்த பால்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போனால் ராகு சம்பந்தமாக உள்ள பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தியாகி நல்லது நடக்கும். ஆமாம், இந்த கோயில் வந்து ரெண்டாவது அம்பாள் வந்து சுயம்பு அம்பாள். இங்கே சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி மூணு அம்பாளும் ஒன்றா இருப்பாங்க. அதுவும் சுயம்பு அம்பாள். அதுக்கு அபிஷேகம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு நாள் புனுகு சாத்துவாங்க. பொங்கல் எப்போ மகர பொங்கல் மகர சந்திராந்தின்னு சொல்லி அந்த நேரத்தில் சாத்துவாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்கே வந்து அம்பாள் அம்பாள் வந்து இங்கே எப்படி சொல்கிறதுனா, இந்த சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு ராகு அபிஷேகம் பண்ணி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து அனைத்து குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும், நல்லா நடக்கும். ஆமாம், ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக பார்த்துங்க, அண்ணா சொல்லியிருக்காப்புல கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் உள்ளே தான் இந்த கோவில் இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா நாகதோஷம் ராகுதோஷம் எல்லாமே பரிகாரம் பண்ணுறாங்க. ஓகேவா? வெளி ஸ்டேட்லேருந்து கூட நம்ம ஊருக்கு வராங்க அந்த கோவிலுக்கு. வந்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு தரிசிச்சுட்டு போங்க. என்னப்பா நம்ம இந்த கோவிலுக்கு எப்போ நான் திருவிழாலாம் வரும்?
இந்த கோயிலுக்கு திருவிழா திருவிழா வந்து இப்போ கார்த்திகை மாதம் திருவிழா வரும். திருவிழானா பத்து நாள் திருவிழா. பத்து நாள் திருவிழாவில் வந்து ஒரு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சாமி வரும். மூணாவது ஞாயிற்றுக்கிழமை அதுலேருந்து திருவிழா ஆரம்பிச்சிக்கும் ஆரம்பிப்பாங்க. அதுலேருந்து ஒரு அஞ்சாம் திருவிழா சப்பரம்.
ஒம்பதாம் திருவிசா தேர், பத்தாம் திருவிசா வந்து கடநாயர். அதாவது எல்லா சாமியும் சேர்ந்து தீர்த்தம் கொடுக்குறது. தீர்த்தம் கொடுக்கறது வந்து மணி ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே தீர்த்தம் கொடுக்கும். அன்றைக்கி நல்லா விசேஷமாக இருக்கும், எல்லாம் இருக்கும். அதே போல் தீபாவளிக்கு கழித்து சம்பாரம்னு ஒன்று நடக்கும், சூர சம்பாரம்னு. அதாவது தீபாவளிலேருந்து ஒரு ஏழு நாள் கணக்கு. ஏழாம் நாள் ஏழாம் நாள் வந்து அதாவது சூர சம்பாரம் திருச்செந்தூர்லாம் நடக்குது இல்லை, அந்த மாரி இங்கே வந்து வேஷம் போட்டு சாமியை வந்து அழைச்சிட்டு போய் சூரன் தலையை எடுக்கிற மாரி ஒரு இது. அதாவது தெற்கு தெருவில், அதாவது எங்கள் தெருவாக இருந்தால் அந்த தெற்கு தெருவுங்கிறது, அங்கேருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டரில் வந்து சாமி இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டர் வந்து ச சூரன் இருப்பா போல். அது ஒரு மூணு தடவை போயிட்டு போயிட்டு வருவோம். வந்து ஒவ்வொரு நடைக்கும் ஒவ்வொரு தலையை எடுக்கிற மாரி அது ஒரு அது ஒரு விசேஷமாக இருக்கும்.
நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
அது நல்லா அது பிரம்மாண்டமாக அது ஒரு எட் எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே அது முடிஞ்சிடும். அது.
வணக்கம்க்கா, நீங்கள் என்ன ஊருக்கா?
நாங்கள் வணக்கம் சார். நாங்கள் நாங்கள் சென்னையிலேருந்து வரோம் சார்.
சென்னை. இப்போ எதுக்கு நம்ம அந்த கோவிலுக்கு வந்தோம்?
ராகுஸ்தலம் பரிகார ஸ்தலம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பொண்ணுக்காக பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து நிவே பரிகாரம் பண்ணிட்டு போனாக்கா நம்ம நினச்சது நிறைவேறும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது திருநாகேஸ்வரம்னாலே புகழ்பெற்றது சாமி. பரிகார ஸ்தலம்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இங்கே ராகுஸ்தலம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பரிகாரம் பண்ணிட்டு போனாக்கா நம்மளுக்கு கரெக்டாக ஒன் மந்த்து இல்லை ஒரு வாரத்துலேயோ அந்த பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கிது சார்.
கும்பகோணத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் அந்த கோவில். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.